சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க போறதா யூனியன் கவர்மெண்ட் நேற்று அபிஷியலா அறிவிச்சிருக்குது. இந்த ஊர்ல இத்தனாம் தேதி அன்னைக்கு இந்த நேரத்தில் நாங்கள் இதை பண்ண போறோம்னு அழுத்தம் திருத்தமாக எதையுமே சொல்லாம சும்மா பொத்தம் பொதுவா ரொம்ப சீக்கிரமா நாங்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்க போறோம், அதோட சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்த போறோம் அப்படிங்கிற மாதிரி பொத்தம் பொதுவாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்குது. நாட்டில் இருக்கிற ஆல்மோஸ்ட் அத்தனை கட்சிகளும் யூனியன் கவர்மெண்டோட இந்த முடிவுக்கு வரவேற்பு தெரிவிச்சிருக்குது. காங்கிரஸ் திமுக எல்லாம் ஒருபடி மேலே போய் மோடி கவர்மெண்ட் இந்த முடிவை எடுக்கிறதுக்கு காரணமே எங்களோட அழுத்தம் தான், நாங்கள் நடத்தின தொடர்ச்சியான போராட்டத்துக்கு பணிஞ்சு தான் மோடி கவர்மெண்ட் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்குதுன்னு இந்த விஷயத்துக்கு அவங்க கிரெடிட் எடுத்துக்கிறாங்க. அந்த பக்கம் இருந்து இவங்களுக்கு எதிரான விமர்சனங்களும் வந்துகிட்டு இருக்குது. நாட்டில் எந்த நல்லது நடந்தாலும் எங்களால தான் நடந்ததுன்னு இப்படி எல்லாத்துக்கும் கிரெடிட் எடுத்துப்பீங்களா, இதுக்கெல்லாம் ஒரு அளவு இல்லையா, இதுக்கு ஒரு எல்லை இல்லையான்னு ஏகப்பட்ட பேர் காங்கிரஸ் திமுக மாதிரியான கட்சிகளை விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் எது எப்படி இருந்தாலும் நாட்டில் ஒரு நல்லது நடக்கும்போது அந்த நல்லதுக்கு நானும் காரணம்னு அந்த கிரெடிட்டை அவங்கவுங்க பேரில் எழுதிக்கிறதுக்கான முயற்சிகள்லாம் தொடர்ந்து நடக்க தான் செய்யும். அதற்கு பெயர் தான் அரசியல். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் சீரியஸான மேட்ரு என்னன்னா, உண்மையிலேயே இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை யூனியன் கவர்மெண்ட் மோடி கவர்மெண்ட் நடத்துமாங்கிறது தான். இப்போவே தெளிவாக சொல்கிறேன், எனக்கு இதில் நம்பிக்கை கிடையாது. 1% கூட மோடி கவர்மெண்ட் இந்த விஷயத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிக்கும்னு எனக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது. மோடி கவர்மெண்ட் இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட வெத்து அறிவிப்புகளை அறிவிச்சிருக்குது இல்ல, அதோட சேர்த்து 10ஓட சேர்த்து 11வது வெத்து அறிவிப்பு தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு கதைங்கிறது என்னுடைய எண்ணம். ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. இது எல்லாத்துக்கும் மேல காவி கும்பல், பிஜேபி RSS காவி கும்பல் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து அதன் மூலமா சமூக நீதியை நிலைநாட்டும்னெல்லாம் நான் நம்பல. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க இதை பத்தி எந்த இடத்துலையும் பேசுனதே கிடையாது. எப்பவெல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு கோரிக்கைகள் எதிர்கட்சிகள்கிட்ட இருந்து வருதோ அப்போவெல்லாம் மோடி திரும்ப திரும்ப என்ன சொல்லுவார்னா, இந்து சமூகத்துக்குள்ள பிரிவினையை உண்டு பண்ண பார்க்குறாங்க, இந்தியாவையே பிளக்க பார்க்குறாங்கன்ற மாதிரியான பீத்த கதைகளை சொல்லி சங்கிகளை உசுப்பேத்தி விட்டுட்டு அத்தோட அவர் கம்முன்னு அடங்கிக்குவாரே தவிர அதில் இருக்கிற நியாயங்கள்னு எதையும் இது வரைக்கும் மோடியோ இன்ன பிற RSS BJP சங்கிகளோ என்னைக்குமே பேசுனது கிடையாது. இதெல்லாம் ஒரு பக்கம்னா, இதை தாண்டி சாதிவாரி கணக்கெடுப்புல இன்னும் நிறைய சிக்கல்கள்லாம் இருக்குது. மெயினா பிராமின் லாபி, இந்தியாவோட அதிகாரத்தை தன்னோட கைக்குள்ள வச்சிருக்கிற பிராமணாக்கள் இதுக்கு எப்படி ஒத்துக்குவா? ஏன்னா எந்தெந்த சாதிக்காரன் அக்யூரேட்டா என்ன நம்பர்ல இருக்கிறான்னு தெரியாத வரைக்கும் தான் எல்லாரும் இந்துக்கள்னு சொல்லி பிராமணாக்கள் உச்சியிலேயே உக்காந்துருக்க முடியும். அத்தனை அதிகாரத்தையும் அவ அவ கைக்குள்ளேயே வச்சிருக்க முடியும். இந்தந்த சாதிக்காரன் இவ்வளவு நம்பர்ல இருக்கிறான், பிராமணாக்கள் ஒட்டுமொத்தமாவே இவ்வளவுதான் இருக்கிறான்னு நம்பர் அபிஷியலா அதிகாரப்பூர்வமா கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா வேற வழியே கிடையாது. ஆரிய சாம்ராஜ்யம் இடிஞ்சு விழுந்துதான் தீரணும். ஆயிரம் ஆயிரம் வருஷமா அவ கட்டி எழுப்பி வச்சிருக்கிற ஆரிய அதிகார சாம்ராஜ்யம் ஆட்டம் கண்டு தான் தீரும். இந்த உண்மை நம்ம எல்லாத்த விட அவாக்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறத அவாக்கள் விரும்பவே மாட்டா. முடிஞ்ச வரைக்கும் அதை கெடுக்கிறதுக்கு உண்டான அத்தனை வேலைகளையும் அவாக்கள் பார்ப்பா. இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் சாதி கட்சிகளை தவிர சாதி அமைப்புகளை தவிர பொத்தம் பொதுவான அடையாளத்தோட கட்சி நடத்துறாங்கல்ல, நம்ம ஊர்ல திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ், இன்ன பிற மாநில கட்சிகள், அவங்களுக்குன்னு தனியான சாதி அடையாளம்லாம் இருக்காது. நாங்கள் எல்லாருக்கும் மாணவர்கள்ங்கிற மாதிரி ஒரு அடையாளத்தை கிரியேட் பண்ணி அதன் மூலமா அவங்க கட்சி நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்பப்ப ஆட்சி அதிகாரத்தையும் பிடிப்பாங்க. இவங்களுக்குமே சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது சிக்கலான ஒரு விஷயம்தான். ஏன்னா இவங்களுக்கும் எந்த சாதிக்காரன் எந்த இடத்துல என்ன நம்பர்ல இருக்கிறான்னு அக்யூரேட்டா அபிஷியலா தெரியாத வரைக்கும் தான் இவங்களுக்கும் ஒரு மாதிரி சேஃபு. இதை இன்னும் சரியா சொல்லணும்னா, அந்த பக்கம் சாதி அடையாளத்தோட கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்குமே இந்த எந்த ஜாதிக்காரன் எந்த இடத்துல எவ்வளவு நம்பர்ல எந்த அளவுக்கு இருக்கிறான்னு அபிஷியலா தெரியறதுங்கிறத ஒரு மாதிரி சிக்கலான விஷயம்தான். இப்போ அன்புமணியவே எடுத்துக்கிட்டீங்கன்னா வன்னியர்கள் 2 கோடி பேர் இருக்கிறாங்க, 2.5 கோடி பேர் இருக்கிறாங்கன்னு குத்து மதிப்பா பொத்தம் பொதுவாக தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் அக்யூரேட்டான நம்பர் தெரியாத. இதுவே தமிழ்நாட்டுக்குள்ள வன்னியர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு அக்யூரேட்டா கணக்கு வெளியில வந்ததுன்னா அது அவங்களுக்கே ஆப்ப முடியும். ஏன்னா வன்னியர்களுக்கு இவங்க மட்டும்தான் ஓனரா? ஓ, வன்னியர்கள் அபிஷியலா இவ்வளோ பேர் இருக்கிறாங்களா, 1.5 கோடி பேர் இருக்கிறாங்களா, ஓ அவங்க அவ்வளவு பெரிய நம்பர்ல இருக்கிறாங்களா, அவங்கள வச்சுதானே அன்புமணியும் ராமதாசும் மஞ்சள் குளிக்கிறாங்க. சரி, நம்ம ஒரு சாதி கட்சி ஆரம்பிச்சு நாமளும் நம்ம பங்குக்கு உண்டான வியாபாரத்தை பார்ப்போம் அப்படின்னு இன்னும் ஏகப்பட்ட பேர் கிளம்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நம்ம எல்லாத்த விட அன்புமணிக்கு நல்லாவே தெரியும். ஆக்சுவலா அன்புமணி சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கறதெல்லாம் சும்மா உள்ளுள்ளாயே. அவரே ஒயின் ஷாப்பை கூட தான் மூடணும்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறாரு. ஒயின் ஷாப்பையெல்லாம் யாராலையும் மூட முடியாதுங்கிற உண்மை நம்ம எல்லாத்த விட அன்புமணிக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு அவர் எதுக்காக திரும்ப திரும்ப அப்படி கூவிக்கிட்டு இருக்கிறாருன்னா, சரி இந்த சாராயத்துக்கு எதிராக சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்கள 10 பேர் நம்மளை ஆதரிப்பாங்கல்ல, நமக்கு ஒரு 10 ஓட்டு கூடுதலாக கிடைக்கும்ல அப்படிங்கிற நினப்புல தான் ஒயின் ஷாப்பை மூடணும், ஒயின் ஷாப்பை மூடணும்னு அன்புமணி அன்றையிலிருந்து இன்று வரை கூவிட்டு இருக்கிறாரு. சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறதும் கிட்டத்தட்ட இந்த கதை தான். எந்த அரசாங்கமும் அதை செய்ய போறதில்ல, என்னைக்கும் அது நம்ம ஊர்ல நடக்க போறதில்லைங்கிறதெல்லாம் அன்புமணிக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு தான் கூவிட்டு இருக்கிறாரு. ஸோ சாதிவாரி கணக்கெடுப்புல எல்லாத்துக்குமே பிரச்சனைகள் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி பிஜேபி உண்மையிலேயே இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தினாலும் அதுலேயும் நாம பயப்படுறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஏன்னா சங்கி கும்பல் எதுக்காக எதை உள் மனசுல வச்சுக்கிட்டு எதை உள்நோக்கமாக வச்சுக்கிட்டு செயல்படுது, அவங்க இதை எப்படி பண்ண போறாங்க, அதுல வெளிப்படைத்தன்மை இருக்குமா, உண்மையிலேயே சமூக நீதியை நிலைநாட்டணுங்கிற அந்த எண்ணத்தை மனசுல வச்சுக்கிட்டு தான் அவங்க இதை நடத்துறாங்களான்னு ஏகப்பட்ட கேள்விகளை கேட்க வேண்டியதா இருக்குது. சாதிங்கிறத அவங்க எப்படி டிஸ்கிரைப் பண்ண போறாங்க, சாதிகளுக்குள்ள இருக்கிற உட்பிரிவுகளை அவங்க எப்படி டிஸ்கிரைப் பண்ண போறாங்க, ஒட்டு மொத்தமா இந்த ஜாதி சிஸ்டத்துக்கு உண்டான எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியான்னு அவங்க எதை எதையெல்லாம் கொண்டு வர போறாங்க, அதுல நியாயம் இருக்குமா, அதுல நூலோட நலங்கிற மாதிரியான விஷயங்கள் அதுக்கு பின்னாடி ஏதாவது இருக்குதா? ஏன்னா பிஜேபி எதை பண்ணினாலும் அதுக்கு பின்னாடி நூலின் நலன்கிறது கட்டாயமா இருக்கும். பெரிய அளவுக்கு இல்லைன்னாலும் சின்னதா, ரொம்ப சின்னதாவது நூலுக்கு பயன் இல்லாத எந்த விஷயத்தையும் பிஜேபி கவர்மெண்ட் செய்யவே செய்யாத. ஸோ எல்லாத்தையும் நாம ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியது இருக்குது. மற்றபடி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து தான் ஆகணும். சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் அத்தனை சாதியினருக்கும் உண்டான ரெப்ரசன்டேஷன் கொடுக்கப்பட்டே ஆகணும். அதுதான் உண்மையான சமூக நீதியாக இருக்கும். அதை இந்த மோடி கவர்மெண்ட் செஞ்சால் அதை மனசு வந்து பாராட்டுற முதல் நானாக தான் இருப்பேன். ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், மோடி கவர்மெண்ட் செய்யுங்கிற நம்பிக்கையெல்லாம் எனக்கு இதில் துளி கூட கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த பகல்காம் அட்டாக் நடந்ததில்ல, காஷ்மீர் தீவிரவாத தாக்குதல் நடந்ததில்ல, அதில் சங்கிகளுக்கே மோடி கவர்மெண்டால பெரிய அளவுக்கு தீனியெல்லாம் போட முடியல. இந்த பக்கம் சங்கிகள் போர் போர்னு போர் முழக்கமிட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க. ஆனால் அங்கே அதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை. ஏன்னா போருங்கிறது எவ்வளவு பெரிய பைத்தியகாரத்தனமான முடிவுங்கிறத நம்ம எல்லாத்த விட ஜீக்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால இந்திய அரசு பாகிஸ்தான் மேலே அஃபீஷியலாக போர் தொடுக்கிறதுக்கெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பே கிடையாது. ஆனாலும் சங்கிகளுக்கு அவங்க தீனி போட்டே ஆக வேண்டிய ஒரு நெருக்கடியில் இருக்கிறாங்க. ஸோ நேரடியாக இப்போ எந்த தீனியும் அவங்களுக்கு கொடுக்க முடியாததுனால இப்படி எதையாவது ஒன்று சொல்லி மேட்ரை டைவர்ட் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு 2-3 நாளைக்கு நம்ம ஊர் நியூஸ் சேனல்கள் உட்பட இன்ன பிற மீடியாக்கள்லாம் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு கிடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைவர்டட் இஷ்யூவாக தான் இதை அவங்க இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்கன்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். மற்றபடிக்க அவங்க சீரியஸாக இதை பண்ணுவாங்கன்றதுலாம் எனக்கு துளி கூட நம்பிக்கை கிடையாது. பாகிஸ்தானுக்குள்ளே போகிற சிந்து நதி நீரை ஜி தடுத்து நிறுத்திட்டாரு, அதன் மூலமாக பல கோடி பாகிஸ்தானியர்கள் பஞ்சத்தில் சாக போகிறானுங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளே சங்கிகளை திருப்திப்படுத்தலை. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் அவனுங்களை திருப்திப்படுத்திடுமா இல்லை அவனுங்களுடைய கவனத்தை திசை திருப்பிடுமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் ஜி கவர்மெண்ட் இப்படி ஒரு முயற்சியை பண்ணியிருக்குதுங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். மற்றபடி நம்ம ஊரில் ஸ்டேட் கவர்மெண்ட் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சீமான், அன்புமணி, இப்போ இந்த புதுசாக வந்திருக்கிற கோமாளி விஜய் இவங்கெல்லாம் ரொம்ப நாளாக கூவிட்டே கிடந்தாங்க. அவங்கெல்லாம் இந்த அறிவிப்புக்கு அப்புறமாவது கொஞ்சம் அமைதியாவாங்கன்னு நம்புவான். ஏன்னா அங்கே தான் அஸ்வினி வைஷ்ணவ் தெளிவாகவே சொல்லிட்டாரு, ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்கிற அந்த சாதிவாரி சர்வே வகைரா விளக்க வெங்காயங்களுக்கெல்லாம் எந்த மரியாதையும் கிடையாது, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிற அதிகாரம்ங்கிறது எங்ககிட்ட தான் இருக்குது, அதனால அத்தனை பேரும் போத்தனாப்புல இருங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மேட்டரை முடிச்சு விட்டார்ல. ஸோ இந்த சில்லறைகள் இனிமேலாவது சைலண்டா இருக்கும்னு நம்புவான். அப்புறம் தவெக தலைவர் விஜய் இன்னைக்கு மதுரையில சின்னதா ஒரு ரோட் ஷோ நடத்தி இருக்கிறாரு. அதுல ஒரு 1000 2000 அணில் குஞ்சுகள்லாம் கலந்துக்கிட்டு ஆனந்த தாண்டவம் ஆடி இருக்கிறார்கள். பரவசத்துல பக்கத்தில் இருக்கிறவன் சட்டையெல்லாம் பிடிச்சி கிழிச்சு விட்டுருக்குறாங்க. சரி, வேகாத வெயில்ல சோறு தண்ணி கூட இல்லாம பல மணி நேரங்கள் காத்து கிடந்ததுக்கு அப்புறமும் அந்த பரவசம் கூட கிடைக்கலனா அப்புறம் அந்த இடத்துக்கு என்ன வெங்காயத்துக்கு போகணுங்கிறேன். அணில் குஞ்சுகளின் ஆர்கசத்தில் அத்தனை நியாயங்களும் இருக்கிறது. அவங்க என்ஜாய் பண்ணிட்டு போட்டோம். மேட்ரு என்னன்னா, விஜய், தவெக தலைவர் விஜய் இன்னைக்கு தன்னுடைய கன்னித்தன்மையை இழந்திருக்கிறாரு, கண்ணி கழிஞ்சிருக்கிறாரு. அதாவது அரசியல்வாதியா அவரு அவரோட முதல் பிரஸ் மீட்டை வச்சிருக்கிறாரு. ஏன்டாடே அது பிரஸ் மீட்டா? அதை பிரஸ் மீட்னா யாரா நம்புவா? இதை பிரியாணின்னு சொன்னா பக்கத்தில் இருக்கிற பச்சடியா நம்பாதரா அப்படிங்கிறீங்களா? உண்மைதான், அது பிரஸ் மீட்டு கிடையாதுன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஆனால் அனில் குஞ்சுகளுக்கு தெரியாத. விஜய் முன்னாடி 10 மைக் இருந்ததுல, அப்போ அது பிரஸ் மீட் தானா, அது எப்படி இல்லைம்பிங்க, எல்லா பிரஸ் மீட்டும் இப்படித்தான் நடக்குது அப்படின்னு அனில் குஞ்சுகள்லாம் நம்மளை கிடுக்கி பிடி கேள்வி கேட்டு மடக்குவானுங்க. அந்த கருமத்துக்கெல்லாம் நம்மளால பதில் சொல்ல முடியாது. அதனால இந்த விஷயத்துல அவனுங்களோட சேர்ந்து நாமளும் கோஷம் போட்டுருவோம். விஜய் வச்சதுக்கு பேரு பிரஸ் மீட்டு தான். அந்த பிரஸ் மீட்ல அனில் தன் குஞ்சுகளை வழக்கம் போல வான் பண்ணியிருக்கிறாரு. நான் அங்க வருவேன், கை காட்டுவேன், நீங்களும் திரும்ப கையை காட்டுறீங்க, அதுக்கப்புறம் நான் என் பொழப்ப பார்க்க போயிடுவேன், நீங்க அப்படியே அந்த பக்கம் பொத்துனாப்புல போயிடணும், கச கசன்னு ஏதாவது பண்ணிக்கிட்டு தெரிஞ்சீங்கன்னா தட்டி தூக்கிடுவோம் பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி அனில் குஞ்சுகளை சென்னை ஏர்போர்ட்லேயே வான் பண்ணிட்டு தான் மதுரைக்கு அனில் வண்டி ஏறினாப்புல. ஆனால் அவனுங்க இதுக்கெல்லாம் அசர்றவனுங்களா? அங்கே அத்தனை கூத்துகளும் நடந்திருக்குது, எல்லா இம்சைகளும் அங்கே நடந்திருக்குது தான். இதில் இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, இந்த பக்கம் அனில் நல்லவர் மாதிரி நடிச்சுக்கிட்டு அந்த பக்கம் தன் குஞ்சுகளை உசுப்பேத்தி விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதாவதுடா நான் அப்படித்தான்டா சொல்லுவேன், நீங்க எப்பயும் போல உங்க கிறுக்குத்தனத்தை பண்ணுங்கடா, நீங்க உங்க இஷ்ட கூந்தல் போல நடந்துங்கடா, அப்பதான் பொது ஜனம் நம்மளை கவனிக்கும். விஜய் மேல இவங்களுக்கு இவ்வளவு பாசமா, அப்போ விஜய்கிட்ட ஏதோ விஷயம் இருக்குதுன்னு தானே அர்த்தம். நாமளும் விஜயை கவனிப்போம், நாமளும் விஜய் ரசிகனா மாறுவோம், நாமளும் விஜய்க்கு ஓட்டெல்லாம் போடுவோம் அப்படின்னு காமன் மேன் கொஞ்சோண்டாவது கன்வின்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்க உங்க கிறுக்குத்தனங்களையும் வெறித்தனங்களையும் வெக்கப்படாம வெளிப்படுத்துங்கடா அனில் குஞ்சுகளா அப்படின்னு விஜய் மறைமுகமா அவங்கள தூண்டி விடுறாரு. இந்த ரொம்ப பரிதாபமா மூஞ்சியை வச்சுக்கிட்டு அவ்வளவு அமைதியா இவனுங்களையெல்லாம் நீங்கெல்லாம் வர்ச்சுவல் வாரியர்ஸ், நீங்கெல்லாம் என்னோட படை தளபதிகள் அப்படிங்கிற மாதிரி உசுப்பி விட்டார்ல, அதோடைய எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் தான் இந்த விஷயமெல்லாம். இப்படி வண்டி எடுத்துக்கிட்டு ஹெல்மெட் இல்லாமல் என் பின்னாடியே என் பொச்சை பிடிச்சிக்கிட்டே எல்லாம் வராதீங்க அப்படின்னு மூஞ்சி அவ்வளவு அப்பாவியா வச்சுக்கிட்டு அனில் பேசுறது அத்தனையும் அந்த பக்கம் அப்பாவிகளை உசுப்பி விடுற ஒரு வேலை தான். அமைதி படையில சத்யராஜ் சொல்லுவார்ல, ஏ நான் அப்படித்தான்டா சொல்லுவேன், கத்துங்க, அப்புறம் என்ன கூந்தலுக்கு எல்லாம் ஏறிக்கிட்டு வந்தீங்க கத்துங்கடா அப்படின்னு பாருல, அந்த மாதிரி தான் நான் அப்படித்தான்டா சொல்லுவேன், நீங்க உங்க கிறுக்குத்தனத்தை கன்டினியூ பண்ணுங்கடா அப்படின்னு தான் விஜய் சொல்லாம சொல்றாரு. ஏன்னா நாளைக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்து ஒரு 4-5 அணில் குஞ்சுகள் குப்புற உளுந்து குண்டியை கிழிச்சுக்கிறானுங்க, மல்லாக்க உளுந்து மண்டையை உடச்சிக்கிறானுங்கன்னு வைங்க. அப்போ பொதுஜனமே என்ன சொல்லும், விஜய் சொன்னாருப்பா, அவர் 1க்கு 3 தடவை திரும்ப திரும்ப சொன்னார், இப்படி சேட்டையெல்லாம் பண்ணாதீங்கன்னு. இந்த கிறுக்கு கூந்தலானுங்க போய் உளுந்து மண்டையை உடச்சிக்கிட்டா அவர் பாவம் என்ன பண்ணுவாரு?
அப்படின்னு விஜய் இதில் குற்றவாளியாகாமல் தப்பிச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் அவனுங்க வழக்கம் போல கிறுக்குத்தனத்தை தான் பண்ண போகிறானுங்க, அதை யாராலையும் தடுக்க முடியாது. இவருக்கு உண்டான விளம்பரம்ங்கிறது கிடைச்சிக்கிட்டே இருக்கான். ஸோ விஜய் ஒரு கல்லில் ஓராயிரம் மாங்காய்களை அடிக்கிறார். விஜய் அணில் குஞ்சுகளின் அட்டகாசத்தை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டாடாத வரைக்கும் விஜய்க்கே அது ஒரு பெரிய பிரச்சனை தான். எந்த கிறுக்குனாவது என்னைக்காவது விஜயை பிடிச்சி கடிச்சு வைக்க தான் போகிறான். அன்னைக்கு தான் இந்த கிறுக்குங்களுடைய தீவிரத்தன்மை, இவர் உசுப்பேத்துனதுக்கு பின்னாடி இருக்கிற பின்விளைவுகள் எல்லாமே விஜய்க்கு தெரிய வரான். ஸோ இதையெல்லாம் உணர்ந்து விஜய் நடந்துக்குவாருன்னு நம்புவோம். இதை எதுக்காக என்ன ஆதாரத்தை வச்சு நான் இவ்வளவு ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, இது நாள் வரைக்கும் விஜய் எத்தனையோ இடங்களுக்கு ஷூட்டிங் போயிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 30 வருஷங்களாக விஜய் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. என்னைக்காவது விஜய் இந்த இடத்துக்கு ஷூட்டிங் வர்றாரு அப்படின்னு முன்கூட்டியே முத நாளே தகவல் கசிய விடப்பட்டிருக்குதா? இல்லை தானே. இதில் மட்டும் என்ன, நேற்று விஜய் மதுரைக்கு நாளைக்கு சாயங்காலம் ஷூட்டிங் போகிறதுக்காக மதுரை ஏர்போர்ட்டில் வந்து இறங்குறாருன்னு ஒரு தகவல் அஃபீஷியலாகவே கசிய விடப்படுது. இதுக்கு பின்னாடி இருக்கிற பித்தலாட்டம்ங்கிறது என்ன? நான் அப்படி தாண்டா சொல்லுவேன், நான் அங்கே வரும்போது மதுரையை அல்லோல அல்லோல படுற மாதிரி ஒரு ஏற்பாட்டை பண்ணணும். ஒரு 1000 2000 தற்கூரிகளாவது அங்கே வந்து விஜய் விஜய்னு கூவணும், டிவிகே டிவிகேன்னு கூவணும் அப்படின்னு விஜய் எதிர்பார்த்திருக்கிறாருன்னு தான் அர்த்தம். இல்லைன்னா பொத்துனாப்புல போயிட்டு பொத்துனாப்புல தான் நான் வந்திருப்பாப்புல. இந்த நியூஸ் எப்படி முன்னாடியே கசியுதுன்றான். எல்லாமே அமைதிப்பட சத்யராஜுக்காக தான். நான் அப்படி தாண்டா சொல்லுவேன், கத்துங்கடா கதறுங்கடாங்கிற அந்த விஷயம்தான். அப்படித்தான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.